இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 142:1 நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறேன், கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கெஞ்சுகிறேன் என்று சங்கீதக்காரன் சவுலுக்கு தப்பி ஓடுகின்ற ஒரு காட்சியை குறித்து பரிசுத்த வேதாகமம் நமக்கு ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது எப்பொழுதும் ஆண்டவரையே நோக்கி பார்க்கிற பெரிய அனுபவத்தை கொண்டிருந்தார். நெருக்கத்தின் மத்தியிலே, வேதனையின் மத்தியிலே அவர் எப்பொழுதும் கர்த்தராகிய ஆண்டவரையே நோக்கி பார்த்து கொண்டிருந்த அனுபவத்தை குறித்து நாம் இந்த சங்கீதத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், என் நெருக்கத்தை ஆண்டவரை நோக்கி அறிக்கையிடுகிறேன், நீர் என் பாதையை அறிந்திருக்கிறீர், உமக்கு மறைவானது ஒன்றும் இல்லை, எனக்கு அறிமுகமானவர்கள் ஒருவரும் இல்லை, என் ஆத்துமாவை விசாரிப்பவர்களும் இல்லை, என் கூக்குரலுக்கு செவிகொடும், நான் மிகவும் தாழ்த்தப்பட்டேன், என்னை பின்தொடர்கிறவர்களுக்கு என்னை தப்புவியும், எனக்கு நீர் தயை செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி தாவீது புலம்புகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே நீ சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கலாம், அல்லது மிகவும் நெருக்கப்பட்டு கொண்டு காணப்படலாம். அது மாத்திரமல்ல, உனக்கு அறிமுகமானவர்கள் உன்னை விட்டு தூரம் போயிருக்கலாம். ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது, ஆண்டவரை நோக்கி கெஞ்சுகின்ற பொழுது அவர் நம் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கிறார். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் மிகவும் தாழ்த்தப்பட்டேன், என்னை என் சத்துருக்கள் பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறார்கள், நீர் எனக்கு தயை பாராட்டும் ஆண்டவரே என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நீங்கள் மிகவும் நெருக்கப்படுகிற ஒரு அனுபவத்திலே காணப்படலாம்.
சஞ்சலத்திற்கு மேல் சஞ்சலம், துயரத்திற்கு மேல் துயரம் அடைந்தவர்களாக, கலங்கி போனவர்களாக நீங்கள் காணப்படலாம். உங்களுக்கு அறிமுகமானவர்கள் உங்களை விட்டு விலகி ஓடி இருக்கலாம். அது மாத்திரமல்ல, உங்களை விசாரிப்பவர்கள் ஒருவர் கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, தாவீது தன்னுடைய அனுபவத்திலே சொல்லுகிறார், என் சஞ்சலத்தை நான் கர்த்தருடைய சமூகத்திலே ஊற்றினேன். கர்த்தர் ஒருவரே என்னை விசாரிக்கிறவர். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் பேரில் வைத்து விடுங்கள் என்ற வசனத்தின்படியே நான் ஆண்டவரையே நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு அனுகூலத்தையும் ஆண்டவர் நமக்கு சகாயத்தையும் தயையும் பாராட்ட போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்ப்போம். அவர் உங்களை பிரகாசிக்க பண்ணுவார். அவர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு உங்களை விசாலத்திலே கொண்டு போய் நிறுத்துவார். அவர் ஒருவரே உங்களை விசாரித்து உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை, வேண்டிய அற்புதங்களை, வேண்டிய அதிசயங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே உங்களுடைய சத்துருக்களுக்கு உங்களை தப்புவித்து உங்களை உயர்த்த போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்கள் சஞ்சலப்படுகின்ற பொழுது, நெருக்கப்படுகின்ற பொழுது ஆண்டவரையே நோக்கி கூப்பிடுங்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது கர்த்தரையே நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறேன், கர்த்தரையே நோக்கி சத்தமிட்டு கெஞ்சுகிறேன் என்று சொல்கிறார். நம் ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்குண்டான இடுக்கண்கள், இக்கட்டுகள் எல்லாவற்றுக்கும் நீங்களாக்கி நம்மை விடுவிக்கிறார். நாம் அவருக்கு அதிகமாய் நன்றி பலிகளை செலுத்துவோம். ஆமீன், ஆமீன்.